AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம் தான், நேந்திரன் வாழை. நேந்திரன் வாழையோட ஹெல்த் பெனிஃபிட், அதோட டேஸ்ட்டு, நம்ம உணவு காட்டில் நேந்திரன் வாழையோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது எதனால் நம்ம வளர்க்கணும், நேந்திரன் வாழை மற்ற வாழையை காட்டிலும் எந்த விதத்தில் வந்து சிறந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்ற இதை வந்து கேரளா வாழை அப்படின்னு மேக்சிமம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து எதனால் கமர்ஷியல் வேல்யூ ரொம்ப கூட அப்படின்னா, ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு இருந்து சாப்பிடலாம். இந்த பழத்தை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா பழுத்திருக்கு. இந்த கருப்பு கலர் வந்து ஃபுல்லாக மாறினாலுமே இந்த பழம் வந்து கெட்டு போகாது. ஃபுல்லாகவே எல்லாமே கருப்பு கலரில் மாறினாலுமே மற்ற வாழை மாதிரி கிடையாது. இதுவே ரஸ்தாளி, பூவன் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து கெட்டு போயிடும். பட் நேந்திரன் வாழையோட செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். வச்சிட்டு இருந்து சாப்பிட்லாம். இது ஃபுல்லாகவே கருப்பாக மாறினாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளது ரொம்ப கனிஞ்சு வீணாக போகிற அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நல்லா பழுத்தாலுமே அந்த ஹார்ட்னஸ் இருக்க தான் செய்யும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கமர்ஷியல் வேல்யூ ரொம்ப கூட உள்ள ஃப்ரூட். கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழம் வந்து ஃபுல்லாக நல்லா பழுத்ததுக்கு பிற்பாடு தான் பஜ்ஜி போடுவாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொந்தன் வந்து பஜ்ஜி போடுவோம். பழுக்காமல் நல்லா காயாக உள்ள மொந்தன் வந்து பஜ்ஜி போடுவோம். கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுக்க வச்சு பஜ்ஜி போடுவாங்க. பழுத்தாலுமே அழுகி போகிற லெவலுக்கு போகாது, நல்லா ஹார்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா அமுக்குனாலுமே ஒரு வெட்டினதுக்கு பிற்பாடு பழுத்ததையுமே வந்து 1 வீக் வரையுமே நம்ம தாராளமாக வச்சிருந்து சாப்பிடலாம். அதனால இது வந்து கமர்ஷியல் வேல்யூ கூடங்கிறதுனால, செல்ஃப் லைஃப் ரொம்ப கூட அப்படிங்கிறதுனால இதுதான் இந்த வாழை தான் வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஜாஸ்தி பண்ணுறாங்க. அரேபியன் கண்ட்ரீஸ்க்கும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கும் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா நேந்திரன் வாழை தான் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக இதோட எல்லா வாழைக்கு உண்டான நியூட்ரிட்டிவ் வேல்யூ தான். பட் இதுக்கு வந்து என்ன என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஜென்ரலாக இதோட மேக்ரோ நியூட்ரியன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும். எல்லா வாழைகளிலுமே வந்து மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நேந்திரன்லேயும் மாவுச்சத்தும் இருக்குது, புரதச்சத்தும் இருக்குது. மேக்ரோ நியூட்ரியன்ட்டை பொறுத்த வரைக்கும் புரதச்சத்தும் மாவுச்சத்தும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வெயிட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு அண்டர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா வெயிட்டை வந்து டக்குன்னு கூட்டணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய வாழையில வெரைட்டி வந்து நேந்திரனை தான் சொல்லணும். ஏன்னா நேந்திரன் தான் வந்து இந்த 6 month baby weaning பீரியட்னு சொல்லுவோம். பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு பிற்பாடு நம்ம உணவை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வேற எந்த பனானாவுமே வந்து சொல்றதில்ல. ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து எந்த பனானா வந்து மேக்ஸிமம் வந்து 6 மந்த் வீனிங் பீரியட் இப்போ ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோம்னா அந்த நேந்திரன் வாழை தான். இந்த நேந்திரன் வாழையும் ஹனியும் மிக்ஸ் பண்ணி, இல்லை நேந்திரன் வாழையோட நெய் மிக்ஸ் பண்ணி தான் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. குழந்தை அண்டர் வெயிட்டு இல்லை மால் நரிஷ்டாக இருக்குது, ரொம்ப வெயிட் இன்க்ரீஸே ஆகலை அப்படின்னா இதில் வந்து புரோட்டீன் லெவலும் கார்போஹைட்ரேட் லெவலும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதை தான் மேக்ஸிமம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நேந்திரன் வாழை ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. மினரல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வாழையிலும் உள்ள பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் பொட்டாசியம் இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது. ஹை ஃபைபர் டயட், வாழையில்னாலே ஹை ஃபைபர் தான். அந்த ஹை ஃபைபர் வந்து நம்ம இன்டெஸ்டைனல் உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், நம்மளுடைய பவல் மூமெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் இம்பார்ட்டண்ட்டான என்ன விஷயம், என்ன சத்து வந்து இருக்குது அப்படின்னா நம்ம உணவுல எசென்சியல் அமினோ ஆசிட் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம உடம்பு வந்து அமினோ ஆசிட்ஸை வந்து செக்ரீட் பண்ணும். ஒரு 9 எசென்சியல் அமினோ ஆசிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உணவுலேருந்து தான் அதை நம்ம உடம்பு வந்து எடுத்துக்கும், அதுவால சுரக்க முடியாது. அதே மாதிரி ஒரு அந்த 9 அமினோ ஆசிட்ல ஒரு 3 அமினோ ஆசிட் பார்த்தீங்க அப்படின்னா நேந்திரன் வாழையிலே இருக்கு. ட்ரிப்டோபன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட், லைசின் ஒரு அமினோ ஆசிட், மெத்தோனைன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட், 3 அமினோ ஆசிடும் அந்த 9 எசென்சியல் அமினோ ஆசிட்ல இந்த 3 அமினோ ஆசிட்ங்கிறது ரொம்ப முக்கியம் நேந்திரன் வாழையில இருக்கிறது. இந்த ட்ரிப்டோபன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூடையும் நம்மளுடைய ஸ்லீப்பையும் ரெகுலேட் பண்ணுது. இந்த ட்ரிப்டோபன்கிற ஒரு அமினோ ஆசிட் தான் நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும், செரட்டோனின் அப்படின்னு பேரு. அந்த செரட்டோனின் செக்ரீஷனுக்கு தேவைப்படக்கூடிய எசென்சியல் அமினோ ஆசிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிப்டோபன். இந்த ட்ரிப்டோபன் வந்து இந்த நேந்திரன் வாழையில நிறைய இருக்கு. லைசின் இருக்கு. லைசினும் ஒரு amino acid, essential amino acid. அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மள மஸ்குலாரிட்டியாகவும் மசில்ஸ், நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னா நம்ம நேந்திரன் வாழை தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். அதனால மசில்ஸ் அண்ட் போன் ஹெல்த்துக்கு தேவைப்படக்கூடிய எசென்சியல் அமினோ ஆசிட் லைசின் வந்து இந்த நேந்திரன்ல நிறைய இருக்கு. மெத்தோனைன்ங்கிறது வந்து நம்மளுடைய ஸ்கின் ஹேர் ஹெல்த்துக்கு தேவைப்படக்கூடிய எசென்சியல் அமினோ ஆசிட். சரி, இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ ஓகே, இதில் மெடிசனல் வேல்யூ என்ன அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி இது வந்து வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பெனிஃபிட் இருக்கிறதுனால காச நோய் இருக்கு பார்த்தீங்களா, காச நோய் எலும்புரிக்கை நோயின்னு சொல்லுவாங்க, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த காச நோய்க்கு அருமையான மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேந்திரன் வாழை.
அது மட்டும் இல்லாமல் நேந்திரனோட மிளகு கம்பைன் பண்ணி கொடுத்தோம்னா நாள்பட்ட இருமல் வந்து குறையிறது. இது வந்து அதோட ஹெல்த் பெனிஃபிட். குழந்தையோட வீனிங் பீரியடு முடிஞ்சு 6 மாதத்துக்கு பிற்பாடு நீங்கள் வெயிட் அண்டர் வெயிட் 2.5 கிலோ தான் இருக்குது, வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை மதரோடைய பால் உற்பத்தியை அதிகப்படுத்தணும், அதுக்கு உண்டான கம்ப்ளீட்டாக உள்ள ஒரு நியூட்ரிஷனான டயட் கொடுக்கணும் அப்படின்னா 2 பேருமே எடுத்துக்கலாம், பேபியும் எடுத்துக்கலாம், அம்மாவும் எடுத்துக்கலாம். 6 மந்த் வீனிங் பீரியடில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பழம் நேந்திரனோட நெய், நேந்திரனோட உங்களுக்கு வந்து ஹனி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து பொட்டாசியம் லெவல் ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்மளுடைய இதயத்தசையை, இதயத்துக்கு ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. மெயின் பெனிஃபிட் என்ன அப்படின்னா நேந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேந்திரனோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பினைல் ஸ்ட்ரக்சர் மாரியே இருக்கும், பீனிஸ் மாரியே ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். இது வந்து டாக்ட்ரின் ஆஃப் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலுமே இதுல வந்து புரோமலின் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கு. பனானால பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே புரோமலைன் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கு. அந்த என்சைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளட் வெசல்ஸ்ல உள்ள டைலேட் பண்ணி நம்மளுடைய பிளட் ஃப்ளோ அதிகப்படுத்துறதுனால எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு மேஜராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதுலேயே பனானாலே வந்து ரெட் பனானா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா, மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குது, உற்பத்தி பண்ணணும், ஸ்பெர்ம் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா ரெட் பனானா, அதாவது நம்மளுடைய 2 பனானா வந்து மேஜராக படுது, நேந்திரனும் செவ்வாழை. செவ்வாழை பார்த்தீங்க அப்படின்னா கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா செவ்வாழையை சஜஸ்ட் பண்ணுவோம். நேந்திரன் வாழையை பொறுத்த வரைக்கும் 2 சப்ஸ்டன்ஸ் சொல்லியிருக்கோம். ட்ரிப்டோபன் அப்படிங்கிறது செரட்டோனின் செக்ரீஷனை ஜாஸ்தி பண்ணுது. இன்னொன்று புரோமலின் அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ அந்த எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணக்கூடிய வாழையில மேஜரான வாழை பார்த்தீங்க அப்படின்னா நேந்திரன். ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னம்னா நம்ம சஜஸ்ட் பண்ணக்கூடிய வாழை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை. இதில் ட்ரிப்டோபன்கிறது செரட்டோனின் செக்ரீஷனை, அந்த ஹாப்பி ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி பொட்டாசியமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டோஸ்டரான் ப்ரொடக்ஷனுக்கும் பொட்டாசியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். புரோமலின்ங்கிறது வந்து பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணி அந்த லிபிடோ, லாஸ் ஆஃப் லிபிடோன்னு சொல்லுவாங்க, செக்ஷுவல் டிசைர் இல்லை அப்படின்னாலும் அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த புரோமலின்ங்கிற என்சைம் வந்து மேஜரான ரோல் பண்ணுது. அதனால இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கக்கூடிய பனானா வந்து எல்லா உணவு காட்டிலையும் ஒவ்வொருத்தவங்களும் இது வளர்க்கணும். இப்போ வரக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ கல்ச்சர் மூலம் உருவாக்கக்கூடிய வாழைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழையடி வாழையாக வராது. இதெல்லாம் ஒரு மரம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது கமர்ஷியல் வேல்யூ, செல்ஃப் லைஃபும் கூட, நியூட்ரிட்டிவ் வேல்யூ கூட, மெடிசனல் வேல்யூ இருக்கிறதுனால எல்லாரும் இந்த பழத்தை சாப்பிட்ணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வாழை இருந்ததுனாலே அதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி ஏகப்பட்ட ஜென்ரேஷனை நீங்கள் உருவாக்கலாம். நன்றி, வணக்கம்.